வேங்கை வயலில் நீர்த்தேக்க தொட்டியில் மனித கழிவு கலக்கப்பட்ட வழக்கு தொடர்பாக தேசிய பட்டியலின ஆணைய இயக்குநர் ரவிவர்மன் விசாரணை நடத்தினார். புதுக்கோட்டை மாவட்டம் இறையூர் வேங்கைவயல் கிராமத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தாறாம் தேதி பட்டியல் சமூக மக்கள் பயன்படுத்தும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மனித கழிவு கலக்கப்பட்டது. இந்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதை கண்டித்து பல்வேறு அரசியல் கட்சிகள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். பின்னர் இவ்வழக்கு சிபிசிஐடி போலீசாருக்கு மாற்றப்பட்டது. பின்னர் நூற்று நாற்பத்தி ஏழு நபர்களிடம் விசாரணை, டிஎன்ஏ பரிசோதனை என பல்வேறு வகைகளில் விசாரணை நடத்தப்பட்டும் எந்தவித முன்னேற்றமும் ஏற்படவில்லை. இது தொடர்பாக அம்பேத்கர் மக்கள் இயக்க செயல் தலைவர் இளமுருகு முத்து தேசிய பட்டியலின ஆணைய இயக்குநரகத்தில் புகார் மனு அளித்தார். இதனைத் தொடர்ந்து இயக்குநர் ரவிவர்மன் வேங்கைவயல் கிராமத்தில் விசாரணை நடத்தினார். குடிநீர் மேல்நிலை தொட்டியை பார்வையிட்ட அவர் கிராம முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரிடத்திலும் அவர் விசாரணை நடத்தினார். இந்த விசாரணையின் போது இதுவரை எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்தும் எந்தெந்த வகையில் விசாரணை செய்யப்பட்டது என்பது குறித்தும் விவரங்களை கேட்டறிந்தார்.
மாண்புமிகு தலைவர் தேசிய பட்டியலின ஆணையம் அவர்கள்
தேசிய பட்டியலின ஆணையத் தலைவர்.
வேங்கைவயலில் நடைபெற்ற அந்த மனித கழிவு நீரில் கலந்ததற்கான ஆய்வை மேற்கொண்டு தொடர் நடவடிக்கை மேற்கொள்ள அனுமதி அளித்ததின் பேரில் இன்று நான் இங்கு வந்திருக்கிறேன்.
ப்ரோ சொல்லுங்க ப்ரோ. இந்த பாருங்க. அவரும்
இங்கே உள்ள அதிகாரிகளிடமும் மக்களிடமும் பேசிய பொழுது அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் சில கருத்துக்களை தெரிவித்துள்ளார்கள்.
ஹலோ. போனாங்க
சார், கொஞ்சம் செல்லை பின்னாடி கொண்டு வாங்க.
இந்த வழக்கானது நேராக செல்லாமல் திசை மாறி செல்வதாக அவர்கள் கூறுகிறார்கள்.
தமிழ்.
அவர் கொஞ்சம் செல்லை பின்னாடி கொண்டு வாங்க சார்.
இந்த மாதிரி சாம்பிளானது மாதிரி சாம்பிள் எடுத்திருக்காங்க.
பின்னாடி கொண்டு வாங்க. உள்ள வாங்க.
அந்த சாம்பிளானது ஒரு ஆறு பேரை வைத்து மட்டுமே ஆய்வு செய்ய மேற்கொள்ளப்படுகிறது. அதை வைத்து யாரும் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியாது. உண்மையில் அவர்கள் அந்த நிகழ்வு ஏற்பட்ட பிறகு சந்தேகத்தின் அடிப்படையில் புகார் அளித்திருக்கிறார்கள். அந்த புகாரின் மீது இதுவரைக்கும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று அவர்கள் கூறுகிறார்கள். அவர்கள் குறிப்பிடுவது, தண்ணீர் பகிர்வின் காரணமாக அந்த தண்ணீர் திறந்து விடுபவருக்கும் பஞ்சாயத்து தலைவர்களுக்கும் ஏற்பட்ட பிரச்சனையில் இந்த நிகழ்வு நடந்திருக்கிறது என்று கூறுகிறார். இந்த நிகழ்வில் ஒரு காவலர் அந்த கழிவுநீர் கலந்த கலந்த நீரில் குளித்தவர் மீது ஆ நடவடிக்கை மேற்கொள்வது அல்லது அவரை வைத்து புலன் விசாரணை செய்வது சரியான பாதை அல்ல என்று மக்கள் கருதுகிறார்கள்.